ஒன்றே ஒன்று தான் இருக்கணும். ஆண்டவரே, நீங்கள் தொடங்கின இந்த வாழ்க்கை ஊழியத்தை நீங்கள் அழகாக முடிச்சு வைப்பீங்கப்பா அப்படிங்கிற இருதயத்தில் ஒரு எண்ணம் வேணும். புரியுதுங்களா? எத்தனை மனுஷங்க உங்கள் வாழ்க்கையில் அடைச்சாலும் இது மிகப்பெரிய சத்தியம். இதனை கேட்கிற உங்கள் காது பாக்கியம் உள்ளது. நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன், ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வார்த்தையை, இந்த சத்தியத்தை நீங்கள் அறிஞ்ச உடனே இது உங்களுக்குள்ளே போய் ஒரு வேர் வேர் விட்டு ஸ்ட்ராங்காக வளரும். என்னென்னா உங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை கொண்டு வரும், ஒரு நம்பிக்கையை கொண்டு வரும், தேவன் மேலே ஒரு பாசத்தை கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எங்கெல்லாம் நொந்து நூடுசாகி கவலைப்படுவீங்களோ அந்த இடத்துல நான் கவலையே பட விடாமல் உங்கள் சரீரத்துக்கு வியாதியே வராமல் பார்த்துக்கிடும். அதனால தான் இந்த வார்த்தைக்கு நீங்கள் கோடி ரூபா கொடுத்தாலும் ஆமாம் ஒர்த்து கிடையாது. நீங்கள் கோடி ரூபா எனக்கு தந்தால் கூட நீங்கள் இப்போ கேட்க போகிற வார்த்தைக்கு ஒர்த்தே கிடையாது. என்ன வார்த்தை அப்படின்னா, உங்களை அழைச்ச அப்பா உங்களை கடைசி வரைக்கும் கைவிட மாட்டார். இது உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சதானம்பிங்க. இல்லை இல்லை இல்லை, எத்தனை மனுஷங்க உங்கள் வாழ்க்கையில் எதிரியாக வந்தாலும், எத்தனை மனுஷங்க உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு துரோகியாக வந்தாலும், உங்கள் வாசலை பூரா அடைச்சாலும், உங்களுக்கு பணம் வர்றதை தடுத்தாலும், உங்கள் வருமானத்தை தடுத்தாலும், உங்கள் தொழிலை தடுத்தாலும், உங்கள் வேலையில் உங்களுக்கு வருமானம் வர விடாமல் தடுத்தாலும், உங்கள் விவசாயத்தில் உங்களுக்கு பலன் கிடைக்க விடாமல் தடுத்தாலும், வரப்ப அடைச்சாலும், தண்ணி பாயிறதை தடுத்தாலும், என்ன உங்களுக்கு பிரச்சனை கொண்டு வந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா டக்குன்னு சோர்ந்து போயிடும். அவங்க மேலே எரிச்சல், அவங்க மேலே கோபம், அவனுக்கு விரோதமாக ஜெபம், இல்லைன்னா டல்லாகி முக்கில் உட்காந்துரும், இல்லைன்னா அடிதடி கம்பு வெட்டு வெட்டு ஊத்துன்னு போயிடும், அடிதடின்னு போயிடும். நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், நம்மளை வாசலை தடுத்துட்டான், அடைச்சிட்டான், இவனை விடக்கூடாது, என் மனைவியே என் வாழ்க்கையில் நன்மை நடக்க விடாமல் பண்ணிட்டான், அவங்க கூட சேரக்கூடாது, பேசக்கூடாது, இனி அவ கூட முகம் கொடுத்து பேசக்கூடாது, ஒரு டிஸ்டன்ஸில் ஒதுக்கி வச்சிருது. இனி அவ பேருக்கு தான் பொண்டாட்டி, அவ்வளோதான், ஓ மற்றபடி உண்மையெல்லாம் கிடையாது அப்படின்னு நிறைய கணவன்மார் இருதயம் அப்படியே போய் இரும்பாயிரும், இருதயம் கடினப்பட்டு இருக்கும். அப்படிதான் நிறைய மனைவிமார்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்த சில அவங்க கணவனார் பண்ண ஒரு தவறு நிமித்தமாக மிஸ் ஒரு தவறு நிமித்தமாக பிழையின் நிமித்தமாக சில நன்மைகளையும் சில ஆசீர்வாதத்தையும் இழந்திருப்பாங்க, பேர் கெட்டு போயிருக்கும். அதோடு முடிவு பண்ணியிருப்பாங்க, இனி இந்த மனுஷனுக்கு மனசில் இடமே கிடையாது, அந்த மரியாதையும் கிடையாது, ஒரு பேருக்கு குடும்ப வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்படி தான் பிள்ளைகள் பெற்றோர்கள் உறவுகளில் நம்ம வாழ்க்கையில் இவங்க தான் முன்னேற்றம் கிடையாது, இவங்களால தான் இவங்களால தான் தப்பு கணக்கு போட்டு வச்சுருக்குறோம். எத்தனை புரியுது? அதான் நான் சொன்னேன், நான் பேசுகிற சத்தியத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் உங்கள் இருதயத்தில் விதைக்கப்பட்டுட்டுனா உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. சரி, இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? ஏ தேவனுடைய கட்டளையை மீறவே கூடாது, சரிங்களா? அவருடைய கட்டளையில பிரத முக்கிய ரெண்டே கட்டளைன்னு சொன்னார். ஏசப்ப சொன்னார், புதிய ஆமாம் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது ரெண்டுமே போதுமானது. என்ன அப்படின்னா, ஏசப்பா சொன்னார், பிதாவாகிய தேவனிடத்துல முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் அன்பு செலுத்தணும். ரெண்டாவது, உன்னை நேசிக்க போல பிறரையும் நேசிக்கணும் அப்படின்னார். இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இதான் அவருடைய கட்டளை, கற்பனை, தீர்க்க தரிசனம் எல்லாம், நியாயப்பிரமாணம் எல்லாம் இதான், நேசிக்கணும். சரிங்களா? அப்படிதானே சொன்னார். ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? கணவன் மனைவியை உருவாக்கி நேசிக்கிறது கிடையாது, இருக்கிற விதமாகவே நேசிக்கிறது கிடையாது. எத்தனை பேர் புரிஞ்சது? எத்தனை பேர் சொல்றீங்க உண்மையிலேயே என் மனைவியை அவன்கிட்ட இருக்கிற எல்லா மைனஸும் தெரிஞ்சு இருக்கிற பிரகாரமாகவே நேசிக்கிறேன். கருப்பு தான், ஆமாம், தெரியாதனமாக கட்டிட்டோமோன்னு ஒரு ஃபீலிங் வரதான் செஞ்சுது. அதையும் தாண்டி இருக்கிற பிரகாரமாகவே அந்த குறையோட, அந்த கஷ்டத்தோட, இந்த நஷ்டத்தோட, ஆமாம், அந்த மனைவி எத்தனை பேர் விரும்புகிறீங்க, நேசிக்கிறீங்க, அன்பு செலுத்துறீங்க இருக்கிற பிரகாரமாகவே? கர்த்தர் என் கண்ணை திறந்த ஒரு வார்த்தை. ஆமாம், பைபிள் சொல்லுது, நாம் பாவிகளாக இருந்தபோது, கையை தட்டி, நாம் பரிசுத்தவான்களாக இருந்தப்ப இல்லை, நாம் பாவிகளாக இருந்த பொழுது நாம் இருக்கிற வண்ணமாகவே இயேசு கிறிஸ்து நம்மில் அன்பு கூர்ந்தார். எத்தனை பேருக்கு புரியுது? எத்தனை பேருக்கு புரியுது? ஆமாம் சார். அப்போ எப்படி நம்ம மட்டும் நம்ம மனைவி ஒழுக்கமாக வந்தால் நேசிப்போம், நம்ம கணவர் ஒழுக்கமாக வந்தால் நேசிப்போம், நம்ம பிள்ளை ஒழுக்கமாக வாழ்ந்தால் நேசிப்போம். கர்த்தர் அடிக்கடி எனக்கு சொல்லுவார், மற்றவங்க பேசுகிற மாதிரி உன் பிள்ளைய நீ பேசிகிட்டு இருக்கக்கூடாது, திட்டக்கூடாது, கை நீட்டக்கூடாது, உன் பிள்ளைய நீ அன்பு செலுத்திக்கிட்டே இருக்கணும்னார். என்னால் முடியலை. நிறைய நேரம் நிறைய நேரம் சேட்டை பண்ணுவோம். என்ன ஆண்டவரே முடியல, சுற்றி இருக்கிறவங்க சில நேரத்தில் சொல்லும்போது எரிச்சல் வரும், கோவம் வரும் பிள்ளை மேலே. புரியுதுங்களா? அப்படிதான் நானும் கத்த சொல்லிகிட்டே இருப்பார், கோவப்படக்கூடாது, அன்பு செலுத்தணும், அன்பு செலுத்தணும். அப்போ நான் உன்னை நேசிக்கலையா, நான் உன் மேலே அன்பு செலுத்தலையா, அதே மாதிரி அன்பு செலுத்தணும் அப்படின்னார். எனக்கு ஒன்று தெரியாமலே போயிட்டு சார், எனக்கு தெரியும், நான் தான் சொன்னேன், இந்த வார்த்தைகளை நீங்கள் கோடி ரூபா கொடுக்கணும். ஏன்னு இதை சொல்கிறேன்னா, பணம் எனக்கு ஒரு மேட்ரு கிடையாது, இந்த வார்த்தை ரொம்ப வேல்யூவானது. சரிங்களா? இந்த ஊழியத்திலே இருக்கிறோமே, எனக்கு என்ன கிடைச்சதுன்னு யாரும் கேட்டுறக்கூடாது. உண்மையிலே இந்த ஊழியம் நல்ல ஊழியங்கிறதுக்கு இது ஒரு நல்ல தருணம். ஆமே, நம்பினா நம்புங்க, நம்பலன்னா உங்கள் விருப்பம். ஆ எப்போவுமே நான் கேட்பேன், அப்பா சொல்லுவாப்புல, ஆ எனக்கு தெரியாமே போச்சு சார், நான் நிறைய தப்பு செஞ்சுருக்கிறேன், நான் பாஸ்டராக இருந்துட்டு நான் இவ்வளோ சத்தியத்தை அறிஞ்சிட்டும் தேவனுக்கு பிரியமில்லாத தேவன் சொல்லியும், ஆமாம், இப்போ இதை வாங்காதடா அப்படிம்பாரு, நான் வாங்குவேன். ஏன்னா எனக்கு அது தேவையாக இருக்கும். அவர் நம்ம அப்பா தானே, இந்த கிச்சலங்காட்டி அப்பாவை கிச்சலங்காட்டி ஆ ஆ சரிப்பா சரிப்பா விடுங்கப்பா அப்படின்னு சமாளிக்க போகலையா, அப்படி ஏசப்பாவையே கிச்சலங்காட்டி சமாளிக்கிற குரூப்பு நம்ம. சரி போட்டு நீங்கள் என்ன மன்னிச்சிருவீங்க, தெரியாம இந்த ஒரு தடவை ஏசப்பா, இந்த ஒரு தடவை நான் அதை வாங்கிக்கிறேனே, இன்னைக்கு ஒரு நாள் தான், அதுக்கு பிறகு நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு அவர் விளக்குன எத்தனையோ காரியங்களை ஆமாம் ரெக்வஸ்ட் பண்ணி சில நேரம் துணிகரமாகவே நான் செஞ்சுருக்கிறேன்.
ஆனாலும் அவர் என்னை நேசித்து என் மூலமாக பரிசுத்த ஆவியில நிரம்பி நிறைய உபதேசம் பண்ணுறதை நான் உணர்ந்திருக்கிறேன். இது என் மண்டைக்கு எட்டாது, என் மைண்டுக்கு இதெல்லாம் தெரியாது, என் மரமண்டைக்கு அதெல்லாம் புரியாது. ஆனால் அதையும் தாண்டி நானே எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன், பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறதுக்கு எனக்கு நல்லா தெரியுது, இதெல்லாம் எனக்கு தெரியாது, இது வெளிப்பாடு பெருசு அப்படின்னு எத்தனையோ தடவை பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். காரணம், அப்போது அவர் என் மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார். என்ன ரோமர் அஞ்சாவது அதிகாரம் எட்டாவது வசனம், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். கையை தட்டி கையை தட்டி. புரியுதா? நாம நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படியே தேவன் நேசிச்சார். நாம பாவியா இருக்கும்போது நம்மளை நேசிச்சு நம்மளை விடுவிப்பதற்காக, நம்மளை ரட்சிப்பதற்காக தேவன் தம்முடைய சொந்த குமாரனை நமக்காக மரிக்க பண்ணினார். பரிசுத்தமான பிறகு இல்லை, நான் திருந்திட்டேன் ஏசப்பா, நான் திருந்திட்டேன் தகப்பனே பிதாவே, நான் திருந்திட்டேன், என்னை நீங்கள் நல்ல பிள்ளையா மாத்துங்க அப்படின்னு சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து நமக்காக நம்முடைய பாவத்துக்காக மரித்து நம்மளை சுத்தமாக்கி விடுவிக்கல. நாம் பாவிகளாக இருந்த போதே தேவன் நம் மீது வைத்த அன்பை விளங்க பண்ணுவதற்காக தம்முடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவை நமக்காக பலியாக கொல்ல ஒப்பு கொடுத்தார். எத்தனை புரியுது? அதான் பைபிள் சொல்லுது, நீதிமானுக்காக ஒருவன் மரிப்பது நடக்கலாம், நீதிமானுக்காக ஒருவேளை சாகலாம், அவர் ரொம்ப நல்ல மனுஷன், அவர் சாகக்கூடாது, அவர் பேர்ல நான் சாகிறேன்னு ஒருத்தன் வரலாம். ஆனா பாவிகளுக்காக ஒருத்தனும் வரமாட்டான், ஒரு பயிலும் வரமாட்டான். அந்த ஒரு உலகத்துல நீங்க நல்லவனா இருந்தா உங்க மனைவி, நீங்க உங்க மனைவி உண்மையா நேசிப்பீங்கன்னு உங்க மனைவி, உங்க கணவன் கணவனுக்காக மனைவி வருவாப்புல, என் என் வீட்டுக்காரரை விட்டுருங்க என்ன எடுத்துக்காங்க அப்படின்ட்டு, என் மனைவி விட்டுருங்க என்ன எடுத்துக்காங்கன்ட்டு, எங்க என் பிள்ளையை விட்டுருங்க என்ன எடுத்துக்காங்கன்ட்டு, ஏ என் அம்மா அப்பா விட்டுருங்க என்ன எடுத்துக்காங்கன்ட்டு வருவாங்க. அண்ணன் தம்பிக்காக வருவாங்க. நல்லவனா இருக்கும்போது வருவாங்க. ஆனால் கெட்டவனா இருக்கும்போது ஒரு வர ஒருத்தரும் வர மாட்டாங்க சார். அப்பா தலைமொழிகிடுவார், அம்மா அப்படி இருதயத்தை நெஞ்ச கல்லாக்கிட்டு உட்காந்துரும், அண்ணன் தம்பியெல்லாம் வெட்டு குத்தணும்னு வந்துடுவான், வெட்டு அவனை கொன்னே போடணும் அப்படின்னு வந்துடுவான், நம்ம குடும்பத்து பேரை கெடுத்துட்டான்னு வந்துடுவாங்க. ஆனால் நீங்களும் நானும் பாவிகளாக இருந்த போதும் அக்கிரமக்காரர்களாக இருந்த பொழுதும் நம் மீது அவர் வைத்த அன்பு, ஆமே, நமக்காக சிலுவையில கொல்ல ஒப்பு கொடுத்தார், சாகிறதுக்கு ஒப்பு கொடுத்தார். இதான் சார் அன்பு. இந்த அன்பை தான் அவர் செய்ய சொன்னார். எத்தனை பேர் புரியுது? அதை தான் சொல்றேன், உங்க மனைவியை இருக்கிற மாதிரியே நேசிங்க. ஆமா, பேதுரு ராம் முழுவதும் பிரயாசப்பட்டான். பேதுருக்கிட்ட வராரு, படகை கேட்குறாரு, கொடுத்தான். படகுலேருந்து சுவிசேஷம் அறிவிச்சாச்சு. இப்போ சொல்கிறாரு, ஆமாம் கொஞ்சம் ஆழமாக தள்ளி போய் வலைய போடுங்க அப்படின்றார். பேதுரு சொல்கிறாப்ப, ராம் முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒரு மீனும் கிடைக்கல, ஆயினும் உடைய வார்த்தையின்படி போடுறேன்னு போய் போடுறான். போட்ட உடனே என்னாச்சு?
ஆமாம், படகு நிறைய மீன், ரெண்டு படகு நிரப்புனாங்க. நீங்கள் சொல்லுங்க, பேதுரு பரிசுத்தவானா மாறுனதுனால கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சாரா? சொல்லுங்க. பேதுரு பரிசுத்தவானா மாறுனதுனால ஆசீர்வதிச்சாரா? இல்லை. ஏன்னா ரெண்டு படகு நிறைய மீனை நிரப்புனதும் பேதுரு அப்படியே ஸ்டாஸ்டாங்கமாக அவர் காலில் விழுந்து, நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு நீங்கள் போகணும் அப்படின்றான். புரியுதுங்களா? பரிசுத்தவான வான் மாறின பிறகு அற்புதம் செய்யலை, அற்புதம் செஞ்ச பிறகுதான் அவன் பரிசுத்தவானா மாறினான். இது ரொம்ப முக்கியம் சார். அப்படி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிரச்சனைக்கு யாருமே காரணம் கிடையாது, யாருமே உங்கள் வாசல் அடைக்க முடியாது. யார் நேசித்தாலும் நேசிக்காட்டாலும் சரி, நீங்கள் உண்மையாக நேசிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் அன்பு செலுத்துறதுக்கு தான் அழைக்கப்பட்டிருக்கீங்க. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? திருத்துறதுக்கு அழைக்கப்பட்டிருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. நம்ம எல்லாருமே டீச்சர் ஆகிட்டோம். ஆமாம், பிள்ளைய போட்டு திருத்துறதே வேலை, அடி போட்டு கொள்ளு திருத்துறது அப்படி சொல்லவே இல்லை. பைபிள் எங்கேயுமே கிடையாது. உடனே பிரம்பை கையாளாதவன் சிச்சிக்காதவன் இப்படின்னு வந்துடாதீங்க. முதல்ல சொன்னதை செய்யுங்க. உன்னை நேசிப்பது போல பிறரை நேசின்னு சொல்லியிருக்கு இல்லையா, அதை கீழ்ப்படிங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அடுத்த வசனத்துக்கு கீழ்ப்படியலாம். உடனே பிற நமக்கு என்றைக்குமே நெகட்டிவ், நம்மளால் எது முடியுமோ அதை தானே செய்வோம். அடிக்கிறது ஈஸி, அணைக்கிறது கஷ்டம் சார். அதனால் அடிக்கிறத கையாண்டுறோம், வசனத்தின்படி நடக்கிறோம். ஆனால் அணைக்கிறதுல வசனத்தின்படி நடக்க மாட்டோன்றோம், நடக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு எது ஈஸியோ அதை செய்வோம். எது நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கோ அதை கர்த்தருடைய வார்த்தை ஹல்லேலூயா ஆமென் ஹல்லேலூயா அப்படின்ட்டு போயிடும். ஆனால் எது நமக்கு செய்ய மனசு ஒப்புக்காதோ அதை செய்ய மாட்டோம். அதில் கொஞ்சம் ஃப்ரீயாக டைம் எடுத்து நாளைக்கு பண்ணுறேன், நாளை கழிச்சு பண்ணுறேன், இன்னும் ஒரு வருஷம் வாய்ப்பு கொடுங்க திருந்துறேன் அப்படின்ட்டே இருப்போம். திருந்தவே முடியாது. புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். அதனால் எனக்கு அன்பானவர்களே, இது ரொம்ப முக்கியம். ஆமாம், உங்கள் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு அன்பு செலுத்துறது தான் ஃபஸ்ட்டு சொன்னார். அன்பு செலுத்துங்க, ஆட்டோமேட்டிக்காக ரட்சிக்கப்படுவாங்க. தேவன் அப்படி தான் நம்மளை ரட்சித்தார். அவருடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்தினார். இவ்வளோ அன்பா இன்னைக்கு வரைக்கும் நான் தேவனுக்கு பிரியமாக வாழ்கிறேன் அப்படின்னா, ஆமை நிச்சயான காரியங்களெல்லாம் ஜெயிச்சுட்டு தம் கட்டி சாட்சியாக நிற்க முடியுதுன்னா ஒன்றே ஒன்று தான் சார். ஒரு காலத்தில் பணத்துக்காகவும் காசுக்காகவும் என் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காகவும் ஊழியத்தில் நான் பெரிய பாஸ்டர் ஆகணும், பெரிய சபை கட்டணுங்கிற நோக்கத்துக்காக மனைவி பிரிஞ்சிருந்தாலும் அந்த விஷயத்தில், பெண்கள் விஷயத்தில் நான் ஒழுக்கமாக வாழ்கிற மாதிரி நடித்தேன். வாழணும்னு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். இது இது என்னால் சரியாலாம் ஒர்க் அவுட் பண்ண முடியாது, ஏதாவது இச்சைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ ஈஸியாக ஜெயிச்சுட்டு உட்காந்துருக்கேன். ஒன்றே ஒன்று தான், அவர் என் மீது வைத்த அன்பை தான் நினச்சி பார்க்கும்போது தான். என் மேலே எவ்வளோ அன்பு, என் மேலே எவ்வளோ அக்கறை, என் மேலே எவ்வளோ நம்பிக்கை, என் மேலே எவ்வளோ பாசம். சும்மா கிடந்த எண்ணெய் தூக்கி மீடும் பிடிச்சிட்டு இருந்த எண்ணெய் குடிச்சு மனிதனை பிடிக்கிறவர்களை மாற்றி இருக்கிறாரு. இந்த அப்பாவுடைய அன்புக்கு முன்னாடி எதுவுமே நிற்காது. அவருடைய அன்பு பெருசா இந்த இச்சை பெருசான்னு எனக்கு அவருடைய அன்பு தான் பெருசு. இதெல்லாம் என்ன ஒன்றுமே பண்ணாது. இது எனக்கு தர்ற சந்தோஷத்தை விட, நன்மையை விட, என் அப்பா என் மேலே வச்சிருக்கிற அன்பும் நம்பிக்கையும் இருக்கு இல்லையா, அதான் எனக்கு பெருசு. அவர் இன்னும் எனக்கு வச்சிருக்கிறார்ல உயரத்துக்கு. இக்காலத்து பாடுகள் பின்வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கதல்ல. உங்களுக்கு எனக்கும் தேவன் வச்சிருக்கிற மிகப்பெரிய நன்மை இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட அந்த பேரின்பத்துக்கிட்ட இந்த பாவ காரியங்கள், விபச்சாரங்கள், சரிங்களா, பண ஆசைகள், பணம், நகை, சொத்து பத்து, இந்த விருப் இந்த ஆசைகள், விருப்பங்கள் இல்லை, இந்த ஆசைகள், ஆமாம், அவர் நமக்கு வைத்திருக்கிற மேன்மையான வாழ்க்கைக்கு முன்னாடி கால் தூஸ் இப்படிங்கிற முடிவை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ புரியுதா? உண்மையிலே பிரதர் ஒரு கோடி ரூபா, ஒரு கோடி கணக்கில் ஒர்த்துள்ள மெசேஜ்ன்றீங்களா? நம்புனா நம்புங்க, ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க. இப்போ அந்த பாட்டை பாடி முடிப்போம்.